வாழ்நாள் தமிழ்த்தேசிய போராளியின் புகழ் வணக்க நிகழ்வு. தமிழீழ விடுதலைக்காய் கடந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகள் அயராது உழைத்த ஐயா மா.க.ஈழவேந்தன் அவர்கள் தனது தொண்ணூற்றி ஓராவது அகவையில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் நாளன்று டொரண்டோவில் காலமானார். அவரின் புகழ் வணக்க நிகழ்வு எதிர்வரும் சனிக்கிழமை மே மாதம் நாலாம் நாள் மாலை ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரை இலக்கம் முன்னூற்றி எண்பத்தி நாலு Finley Avenue, Ajax அமைந்துள்ள Ajax Crematorium and Visitation Center நடைபெறவுள்ளது. ஐயா ஈழவேந்தன் அவர்களது புகழ் வணக்க நிகழ்வில் கலந்து கொண்டு அன்னாரை நினைவு கூர்ந்து அவருக்கு இறுதி வணக்கம் செலுத்துமாறு தமிழின விடுதலையை நேசிக்கும் அன்பு தமிழ் உறவுகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். மா.க.ஈழவேந்தன் இறுதி வணக்க நிகழ்வு ஏற்பாட்டுக்குழு.